வணக்கம்.
ஒரு சாக்கடை தோண்டி எடுக்கிறோம், அதுலேருந்து மனித எலும்பு கூடுகளும் அழுகி போன மனித உடல்களும் கிடைச்சா எப்படிங்க இருக்கும்? நொய்டாவில் நிதாரி அப்படின்ற பகுதியில் தாங்க நடந்துச்சு.
இறந்தது எல்லாமே சிறுவர் சிறுமிங்க, ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டான அளவு தெரியாத காரணம் அவன் தலை உடல் எல்லா பாகம்லாம் வெட்டி தனித்தனியாக கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. இருபது வயசுள்ள ஒரு பெண்ணை காணோம் அப்படின்னு தேடும்போது அந்த கேஸில் தாங்க இந்த இதெல்லாம் மாட்டுது. ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் காணாமல் போயிட்டான்னு சொல்லி மிஸ்ஸிங் கேஸ் கொடுக்குறாங்க. பட் யாரும் போலீஸ் யாரும் பெருசாக கண்டுக்கலன்னு சொல்லப்படுது. இவங்க அந்த குழந்தைகளை என்ன பண்ணாங்கன்னு கேட்கும்போது இன்னும் கொடூரமாக இருக்குது. அவங்களை கொடூரமாக ரேப் பண்ணி கொலை பண்ணி அவங்க உடல்களை கண்ண கண்ணந்தனமாக வெட்டி எடுத்து இந்த உடல் பாகங்களை விற்றுருக்காங்க. கொடூரத்தின் உச்சம் என்னன்னா அந்த மனித கறியை அவன் சாப்பிட்டு அந்த விஷயத்தை பண்ணது பார்த்தீங்கன்னா மொனிந்தர் சிங் பாந்தர் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் மேன், அவனுக்கு வேலை செய்கிற சுரேந்தர் கோலி அப்படின்னு ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. கேஸ் வந்து சிபிஐக்கு மாறுது. ரெண்டு பேர் மேலே பதினாறு கேஸ் போட்டு அவங்களுக்கு மரண தண்டனையும் கொடுத்துட்றாங்க. பட் நம்ம ஊரில் தான் தெரியுமே, எல்லாருக்கும் அப்பீல் மேலே அப்பீல் போயிட்டு போயிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து விடுதலையே கொடுத்துட்டாங்க. இந்த வரலாற்று சிறப்பு மிக அந்த தீர்ப்பு கொடுத்தது யார் பார்த்தீங்கன்னா நம்ம அலகாபாத் ஹைகோர்ட். இதை பேஸ் பண்ணி செக்டர் தேர்ட்டி சிக்ஸ் ஒரு படம் வந்திருக்கு. அதை பார்க்கும்போது அப்பா எவ்வளோ கொடூரமாக இருந்திருக்கானுங்க அப்படின்னு தோணுது. இது சைக்கோ த்ரில்லர் படம், ரொம்ப ராவாக இருக்கும், ரொம்ப இலகிய மனசு உள்ளவங்க அந்த படத்தை பார்க்க வேண்டாம். இது கண்டிப்பாக படத்துக்கான ப்ரொமோஷன் இல்லை, அது எவ்வளோ கொடூரமான விஷயம் நம்ம ரியலாக உண்மையாக ஃபீல் பண்ணோம் அந்த காட்சிகளை பார்க்கும்போது தெரிய வரும். நன்றி மக்களே.